கும்பம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் 2025 அக்டோபர் மாதம் நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான காரியங்களில் பலவிதங்களான கஷ்டநஷ்டங்களை சங்கடங்களை நெருக்கடிகளை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஆதரவுகளையும் ஒத்துழைப்புகளையும் மேம்படுத்த முடியும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உற்பத்திகளை பலமடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாகவும் அமைகிறது. உங்களுடைய பண தன லாபங்களை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அருமையான தருணமாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொண்டால் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். தொழில்துறை வியாபாரத்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான நெருக்கடிகள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற மெத்தனமான போக்குகள் போன்ற மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் முழுவதுமாக விலகி நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் பிரம்மாண்டமாகவும் சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் உண்டு. உத்தியோகத்தில் சகபணியாளர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் அமையும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை பிரம்மாண்டமான அருமையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடியே நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பிரம்மாண்டமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்திற்கு தேவையான அற்புதமான அருமையான நவீன பொருட்களை வாங்கி குடும்ப வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை சௌகரியங்களை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் விளக்குவதன் மூலமாக குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஒற்றுமை என்பது அதிகரிக்கக்கூடிய மிகச் சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. நீங்கள் ஆசைப்பட்ட உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்லபல பணிகளை இந்த நேரத்தில் துளி அளவான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நல்ல யோகங்களும் கண்டிப்பாக உண்டு.
ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு அதிக அளவிலான வேதனைகளை மனக்கஷ்டங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் திறம்பட செம்மையாக கணக்கச்சிதமாக கையாளபோவதால் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் குடும்ப ரீதியான விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியையும் மன நிறைவுகளையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் தைரியத்துடன் துணிச்சலுடன் வீரத்துடன் விவேகத்துடன் நீங்கள் செயல்படக்கூடிய விதத்தில் பல விதங்களான பணிகள் அருமையாக கைகூடி வரும். இந்த தருணத்தில் பணவரவு என்பது மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய உடல்நல மனநல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக மறைந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றாலும் கூட புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று இந்த காலகட்டத்தில் புத்தியும் சக்தியும் வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த சூரியனும் ஒன்று சேர்ந்து இருப்பதால் சூரிய புத ஆதிபத்யோகத்தையும் சூரிய புத மங்கள யோகத்தையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார்கள். எனவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. விவசாயத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அபரிவிதமாக அதிகரிக்கும். உங்களுடைய துளிய அளவான முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பண தன லாபங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக பெற்றுக் கொடுக்கிறது. கால்நடை பராமரிப்பு வளர்ப்பு போன்றவற்றில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மானியங்கள் நீங்கள் ஆசைப்பட்டபடியே உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் கிரகங்கள் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே முழு மனநிறைவுடன் பலவிதங்களான பணிகளை இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் அற்புதமாக அருமையாக செய்து முடிக்க முடியும். அரசியல் ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பணிகளை சாதாரணமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து உண்டு என்பதால் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு தற்போது நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வெற்றி யோகங்களையும் நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு வியப்பூட்டக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாற்றங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும்.
கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதாக அதீதமாக கைகூடும். நீங்கள் மனதில் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட ஆசைப்படுவதை விட நுட்பமான நுணுக்கமான நல்லபல வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எளிதாக உங்களை தேடி வரும். படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உயர் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் அபரிவிதமான சாதகமான நிகழ்வுகள் நடந்தேறும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 12 மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய சூரிய புத ஆதிபத்தியோகம் மட்டுமில்லாமல் சூரிய புத மங்கள யோகத்தின் காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான அற்புதமான அருமையான நிகழ்வுகள் உருவாகின்றன. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் தொழிலில் பலமடங்கு லாபங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட அதீதமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பலவிதங்களான காரியங்களை திறம்படவும் செம்மையாகவும் கணக்கச்சிதமாகவும் மிகச் சிறப்பாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அமோகமான அபாரமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் எளிதாக நிறைந்து காணக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். 12 மாதங்களுக்குப் பிறகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் விவேகத்திற்கு புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனோடும் பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று மேலும் அற்புதமான பெயர்களால் போற்றக்கூடிய செவ்வாயுடனும் சேர்க்கை பெற்று உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்குள் சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத மங்கள யோகத்தையும் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவேதான் 12 மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய இந்த சூரிய புத ஆதிபத்தியோகம் மற்றும் சூரிய புத மங்கள யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதீதமாக உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய மனதில் தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நன்கு யோசிக்காமல் நன்கு திட்டமிடாமல் செய்த பணிகளால் உருவான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் நீக்கி அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. தேவையில்லாத இடமாற்றங்கள், தேவையில்லாத தொல்லைகள், தொந்தரவுகள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தையும் முற்றிலுமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரக்கூடிய நல்லபல ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து பெற முடியும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவற்றையும் உடைத்து எறிந்து கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன உடல் ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்களை விளக்கி முன்னேற்றங்களையும் மன மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி போன்றவற்றை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அரசாங்கம் தொடர்பான பணிகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவை அனைத்தும் வெற்றிகரமாக சாதகமாக அமைகிறது. ஒரு முக்கியமான நபரின் அறிமுகத்தால் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான முயற்சிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான பலமடங்கு அதிக அளவிலான லாபங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதீதமான யோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது. பரிகாரம். இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகும்.